வணக்கம், நான் டாக்டர் தீபா லலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த தமிழ் புத்தாண்டு யார் யாருக்கு என்னென்ன மாதிரி அபரிவிதமான நற்பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம நேரத்தை வீணடிக்காம சட்டுன்னு வந்து பாருங்க, உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய பேர் பயப்படுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த புத்தாண்டுல எங்களுக்கு குரு அஷ்டமத்து குருவா வராருங்க, அஷ்டமத்து குருவா வரக்கூடியவர் ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்படுத்துவாரா அப்படின்னா பெருசா பயப்படாதீங்க. பொதுவாக வந்து இந்த அஷ்டமத்து குருனோட பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா நாலு மாசம் நல்லா இருக்குங்க, ரெண்டு மாசம் ஆவரேஜா இருக்கும், ஒரு மாசம் ரொம்ப மட்டமா போகும். அப்ப நம்ம எப்படிங்க இதை வந்து ப்ரெடிக்ட் பண்ணிட முடியும்? ஆஹ் நம்ம எந்த மாசம் வந்து குரு வந்து எங்களுக்கு மட்டமான ரிசல்ட் கொடுப்பாருன்னு எங்களுக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. ஒவ்வொரு மாசமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்றது நிறைய ஜோதிடர்கள் சொல்லதான் செய்வாங்க. அந்த மாத பலன்கள் பாருங்க. அப்ப அந்த மாத பலன்கள் சொல்லும் போது ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, விருச்சிகராசி அன்பர்களே இந்த மாசம் சூப்பரா இருக்கு, இந்த பிளானட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கு, இந்த பிளானட் ஃபேவரா இருக்கு அப்படின்னு மாத பயிற்சி கோள்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு சொல்லுவாங்க. அப்ப நீங்க இப்ப எதுனாலும் செய்யலாம், முக்கியமான விஷயங்கள் செய்யணுமா இப்ப இந்த காலகட்டத்துல செய்யுங்கன்னுவாங்க. அப்ப முக்கியமான விஷயத்த அந்த காலகட்டத்துல செய்யுங்க. ஆஹ் ஒரு சில மாதத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, விருச்சிகராசி அன்பர்களே இந்த மாசம் நீங்க அமைதியா இருக்கணும், பெருசா எந்த முயற்சியும் வேண்டாம், ஏன்னா ஆவரேஜா இருக்கு, பெரிய விஷயம் செய்யணும் அப்படின்னா உங்க குடும்ப ஜோசியரை கலந்து ஆலோசிச்சு செய்யுங்க அப்படிம்பாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சில மாதம் என்ன சொல்லுவாங்கன்னா, விருச்சிகராசி அன்பர்களே இந்த மாசம் ரொம்ப மோசமா இருக்கு, கண்டிப்பா இந்த விஷயம் செய்யவே கூடாதும்பாங்க. அப்ப அந்த விஷயத்த செய்யாதீங்க. அதுக்கும் மேல செய்யணும் அப்படின்னும் போது உங்க ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்ஸ் இப்பெல்லாம் வந்து பாருங்க, நிறைய பேர் அஸ்ட்ராலஜர்ஸை கன்சல்ட் பண்ணி செய்யற மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபாலோ அதை ஃபாலோ பண்றாங்க இல்லைங்களா, மெயின்டைன் பண்றாங்க. அப்ப உங்களோட குடும்ப அஸ்ட்ராலஜர் நீங்க கன்சல்ட் பண்ணி செய்யுங்க, சிம்பிள், வேற பெருசா அதை பத்தி யோசிக்காதீங்க. சரி, ஆஹ் அதுக்கும் மேல உங்களுக்கு சனி பயிற்சி இருக்கு இல்லைங்களா, சனி பயிற்சி இருந்துச்சுன்னா அந்த சனி பயிற்சி பஞ்சம சனியா வராரு. அப்போ உங்க பஞ்சங்களையெல்லாம் போக்கக்கூடியவரை சனி அங்க நிக்கிறாரு இல்லைங்களா. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. அப்ப சனி உங்களுக்கு கொடுக்குற பாவத்துல இருக்கார், பெருசா யாராலையும் கெடுக்க முடியாது. பட் பியாண்ட் that நீங்க கொஞ்சம் இந்த குரு அஷ்டமத்து குரு அப்படின் போது கான்சியஸ்னஸ் அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்ப பஞ்சம சனியா இருந்து அவர் ரெண்டு ஏழு பதினொன்னு பாவத்தை பாக்குறாரு. ரெண்டாம் பாவம் தானே குடும்ப வாக்குஸ்தானத்தை பஞ்சம சனி பாக்குறதுனால ஆஹ் குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள், குறைகள், பிரச்சனைகள், இடையூறுகள், இன்னல்கள் எல்லாம் காணாம போவுங்க. அதே மாதிரி ஏழாம் பாவத்தை பாக்குறாரு. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள இருந்து வந்த சில ஒரு முரண்பாடான கருத்துக்கள், அந்யோன்யமின்மை, கான்ஃபிளிக்ட்ஸு, ஒரு பிரச்சனை, அதெல்லாம் காணாம போயிடும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கும் மேல லாபஸ்தானத்தை சனி பார்க்குறார். பஞ்சம சனியா இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால செய்யற தொழில விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றது சாலிடா வந்துடும். பெருசா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சரி, அதுக்கு அடுத்து இந்த ராகு கேது வேற இருக்கானுங்களே, அவனுங்க என்ன பண்ணுவானுங்க அப்படின்னா, இந்த ராகு பகவான் நாலாம் பாவம், ஐயோ ராகு பகவான் நாலாம் பாவம், நோ நீட் டு வரி. ஏன்னா ராகு மேல குருனோட பார்வை இருக்கு இல்லையா? அப்ப அந்த பையன் மேல குருனோட பார்வை இருக்கிறதுனால இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ராகு உங்களை பெருசா வந்து காம்ப்ளிகேஷன் கிரியேட் பண்ண மாட்டான், அவனை பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். ஓகேங்களா? சரி, அதுக்கடுத்து கேது பகவான் பத்தாம் பாவம், தொழில் ஸ்தானத்துல கேது. பொதுவாகவே ஒரு விஷயம் உண்டுங்க, தொழில் ஸ்தானத்துல கேது ஜாதகத்துல இருக்குன்னா கூட அந்த கேது தசை வரும்போது தொழில ஒரு ஆட்டம் அப்படின்றது காமிக்கும். இது நிறைய ஜாதகத்துல நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி ஆஹ் தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்காரு அப்படின்னா பத்துல ஒரு பாவி இருந்தால் அரசனை போல வாழலாம், இதெல்லாம் உண்மைதான். பட் பியாண்ட் that தொழில் ஒரு ஆட்டம் அப்படின்றத காமிக்கிறாரு. அந்த ராகு தசை சூப்பரா இருக்கு, ராகு பத்துல இருக்காரு, ராகு தசை ராகு புத்தி. கேது சூப்பரா இருக்காரு, கேது தசை கேது புத்தி. இல்ல வேற புத்தியை பத்தி கவலை இல்லை, அந்த தசையில கண்டிப்பா தொழில ஒரு ஒரு தடுமாற்றம் அப்படின்றது வருது. அது ரீசன் எதுக்கு அப்படின்னா அந்த ஒரு தடுமாற்றத்தை கொடுத்து அதை விட இன்னும் கொஞ்சம் ஹை பொசிஷன்ல போய் அவங்கள உட்கார வைப்பாங்க. பாவிகள் அந்த மாதிரி வேலைகளை செய்வாங்க. ஸோ அது பெருசா நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சரிங்களா? ஓகே, இப்ப பத்துல வந்து கேது வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இது எப்படி? இது ரொம்ப நல்ல விஷயங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பாருங்க, ஆஹ் வெளிநாட்டு கரன்சிஸை கையாளக்கூடிய யோகம், இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடியது, கடல் தாண்டி நம்ம வந்து வேலைக்கு போறது, அஃபிஷியலி வேலை நிமித்தமா நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்புறது நம்மள, இந்த மாதிரி பலவிதமான யோகங்கள் வருங்க. ஸோ இது பெருசா நம்ம யோசிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஆக மொத்தம் விருச்சிகம் குரு மட்டும்தான் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன், மீதி எல்லாமே சூப்பர் டூப்பர் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இந்த குரு கொஞ்சம் காம்ப்ளிகேஷன், இவரை என்ன பண்ணலாம்? அந்த குரு எப்படியாவது நாங்கள் வந்து அமைதிப்படுத்தணும், அவரை வந்து சைலண்ட் ஆக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவரை சைலண்ட் ஆக்குறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம். எப்படி அப்படின்னா, சிவ வழிபாடு மட்டும்தான் அவரை சைலண்ட் ஆக்கும். நம்ம ஈசன் கோயில்ல போனோம், சிவனை வழிபாடு பண்ணோம், இல்லைன்னா சிவனை சுத்தி வரும்போது வந்து பாருங்க தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கும். அந்த தட்சிணாமூர்த்தி சன்னதியில ஒரு நெய் விளக்கு ஏத்தி வச்சு, முடியும் அப்படின்னா வெள்ளை மூக்கடல ஊற வச்சு மஞ்சள் கலர் நூல்ல கோத்து மாலையா போட்டு நம்ம வந்து பாருங்க தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்றோம் அப்படின் போது குரு வந்து அங்க பிரீத்தி ஆயிடுவாரு. அதுக்கும் மேல சிவ வழிபாடு, நம்ம வீட்டு பக்கத்துலயே சிவன் கோயில் இருக்குங்க. வாரந்தோறும் சோமவார சிவ வழிபாடு, பிரதோஷ கால வழிபாடு, மாத சிவராத்திரி வழிபாடு, எல்லா கிரகத்தையும் பிரீத்தி பண்ணும், குருவை மட்டும் இல்ல. அதுக்கும் மேல வந்து பாருங்க திருச்செந்தூர் முருகனை போய் நம்ம வழிபாடு பண்ணிட்டு வரோம் அப்படின்னா இந்த அஷ்டம குருனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள், ஒரு இன்னல்கள், இடையூறுகள் அதுவே பெரிய லெவல்ல இல்லைங்க, பிளஸும் மைனஸும் சேர்ந்தது தான் வரும் இந்த அஷ்டம குரு. பட் பியாண்ட் that அதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பசிஃபை பண்றதுக்கு இந்த மாதிரி இத்துணை பரிகாரங்கள் இருக்க தான் செய்து. அதுக்கும் மேல எப்பயுமே நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு ஹானஸ்டா, சின்சியரா, டெடிக்கேட்டடா நம்ம வேலை செய்யறோம் அப்படின்னும் போதுங்க எந்த கிரகம் நம்மளுக்கு கெட்டு போனாலும் சரி, எந்த கிரகம் வந்து நம்மளை கெடுக்கணும்னு நினைச்சாலும் சரி நம்மளை பெருசா கெடுக்க முடியாது அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. விருச்சிகம் நீங்க தேவையில்லாம கன்ஃபியூஸ் ஆகுறது, குழப்பிக்கிறது, ஆஹ் ஒரு பெரிய ஒரு முடிவை சட்டுன்னு எடுக்கிறது அப்படி செய்யாதீங்க. ஏன்னா அஷ்டமத்து குருல இருக்காங்க இருக்கீங்க அப்படின்போது கொஞ்சம் உங்களோட மென்டாஸ், உங்களோட வெல் விஷர்ஸை கேட்டு கலந்து ஆலோசிச்சு செய்றீங்க அப்படின்போது நிறைய விஷயம் நல்லதாவே நடக்கும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள்.